அனைவருக்கும் வணக்கம். ஐயா ராமதாஸ் அவர்கள் இப்போ வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்டை ஃபுல்லாக நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து புரியுது. ஐயா அன்புமணி அவர்கள் வந்து ஐயா ராமதாஸ் நெஞ்சிலே வந்து மிதிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். வளர்த்த கடா வந்து மார்லே பாஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி ஐயா ராமதாஸோட அந்த நெஞ்சில் வந்து அன்புமணி பாஞ்சிருக்காரு. அன்புமணி அட்டூழியங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இந்த கட்சியை வந்து அழிச்சிட்டார் அன்புமணி அப்படின்னு அவர் சொல்லி அதில் ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் சொல்லும்போது கண் கலங்கி வந்து பேசினார் பாருங்க. உண்மையாலுமே அவர் மேலே நம்மளுக்கு வந்து பரிதாபமாக வருது, ராமதாஸ் ஐயா மேலே பரிதாபமாக வருது. இன்னொரு பக்கம் அன்புமணி பண்ண அட்டுழியங்கள்லாம் சொல்லும்போது உண்மையாலுமே அன்புமணி வந்து இப்படிப்பட்ட ஒரு நபரா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இப்போ தான் தெரிய வருது. ஏன்னா சீமான் அவர்களை சின்ன கருணாநிதி அப்படின்னு சொல்லியிருப்பார். சின்ன வந்து நம்ம சின்னத்தை வந்து விமர்சிக்கிற மாதிரி பேசிட்டு சீமான் மாதிரி நான் வந்து கதை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சில வேலைகளை வந்து செஞ்சுருப்பார். சில டைம் அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசுவார். ஆனால் அதில் வந்து விஷயமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் அன்புமணி. பிஜேபியோட கூட்டணி வைக்கணும் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு அதான் அவருடைய ஒட்டுமொத்த கொள்கை. பிஜேபியோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த கொள்கை. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உடச்சி விட்டார் ஐயா ராமதாஸ் அவர்கள். இதில் 2024 அந்த கூட்டணி எப்படி அமைஞ்சிச்சுன்னு சொன்னார் பாருங்க. சொல்லிட்டு அதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு அவரே கொஞ்சம் கண் கலங்கிட்டார் ராமதாஸ். நம்மளுக்குமே அப்படி தான் வந்து ஃபீலிங் வருது. அதாவது 24 எலெக்ஷனில் வந்து ஒரு காலம் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி பிடிச்சிட்டு அழு அழுன்னு அழுகிறாராமா. இன்னொரு பக்கம் சௌமியா வந்து ராமதாஸ் ஐயா காலை பிடிச்சிட்டு அழு அழுன்னு அழுகிறாங்களாமா. என்ன சொல்லி அழுகிறாங்களாமா, பிஜேபியோட நீங்கள் கூட்டணி வச்சே ஆகணும், பிஜேபியோட கூட்டணி வச்சே ஆகணும் வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவரை நிர்பந்திச்சிருக்காங்க. இல்லை எனக்கு இப்போ கூட்டணி வைக்க வேண்டாம், பிஜேபியோட கூட்டணி வைக்க வேண்டாம், நம்ம அதிமுக கூட்டணி போகலாம் 2024 அப்படிங்கிறத இவர் எவ்வளவோ சொல்லியிருக்காரு. ஆனாலும் என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு நெருக்கியிருக்காங்க, இல்லை கூட்டணி வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி. இதில் சௌமியாவுடைய ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும் போல இருக்குது. பல பேர் வந்து சொல்லிருந்தாங்க, சௌமியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை வந்து பிஜேபியோட வைக்கிறதுக்கு அன்புமணியோட எல்லாமே வந்து கீ கொடுக்கறது எல்லாமே சௌமியா அன்புமணி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெளியே பார்க்கும்போது அப்படி தெரியலையே அப்படி தான் நம்மளுக்கு தோணும். ஆனால் உள்ள எல்லா வேலையும் பார்த்தது சௌமியா அன்புமணி தான். இன்னும் வந்து அந்த தலைவரானது அந்த அமைச்சரானதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. அது சொல்லும் போது தெரியும் சௌமியா அன்புமணி வந்து எந்த அளவுக்கு ஒரு ரோல் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ பிஜேபியோட கூட்டணி போகணும்னு சொல்லி ரெண்டு காலையும் ரெண்டு பேர் பிடிச்சிட்டு கதறி அழுது இருக்கிறாங்க. இவர் முடியவே முடியாது அப்படின்னு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு விஷயத்தை வந்து முத்தான விஷயத்தை வந்து என் மகன் என்கிட்ட சொன்னார். என்ன அப்படின்னா, நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்கலை அப்படின்னா எனக்கு வந்து நீங்கள் கொல்லியை வச்சு விட்டு போயிருங்க, நான் வந்து செத்து போயிடுவேன், எனக்கு வந்து கொல்லியை வச்சு விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஆர்கியூமெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ 2024 பிஜேபியோட கூட்டணியே வேண்டாம் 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 அப்படின்னு சொல்லி ஒத்த கால ராமதாஸ் அவர்களை சம்மதிக்க வச்சு அது எல்லா வேலையும் பண்ணது அன்புமணியும் சௌமியாவும். அதுக்கு அவர் பயன்படுத்தின ஆயுதம் வந்து நான் செத்து போயிடுவேன், மகன் இருக்காப்புல, மகன் வந்து செத்து போயிடுவேன் அப்படின்னா ஒரு அப்பாவால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நெருக்கடி வந்து கொடுத்துருக்காப்புல அன்புமணி. இதே அன்புமணியோட ஒரு கேவலமான ஒரு செயல் அப்படின்னு தான் சொல்லுவோம். பிஜேபியோட கூட்டணி வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி வேலை பார்த்துருக்காப்புல. ராமதாஸ் அவர்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கா அப்படின்னா, நம்ம எடப்பாடியோட கூட்டணி வச்சுருவான், நம்ம ஒரு 5 சீட்டு வாங்கிடுவோம், வாங்கிட்டு நம்ம ஒரு 3 ஜெயிச்சிருவோம், நம்மளால் அவங்க ஒரு 6 ஜெயிச்சிருவாங்க, அப்போ நம்ம பிஜேபி நம்மளுக்கு வந்து வேண்டாம், பிஜேபி அப்படிங்கிற கட்சி வந்து நம்ம கழட்டி விட்றதா நல்லது, நம்ம கட்சிக்கு நல்லது, நம்ம சின்ன ஆல்ரெடி போயிடுச்சு, சின்ன மாம்பழ சின்னம் போயிடுச்சு, திருப்பி போனோம் அப்படின்னு நம்ம வந்து தோற்று போயிடுவோம், தமிழக மக்கள் நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்கன்னு எவ்வளோ சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட அன்புமணியோட பேராசை, மணி தான் எனக்கு வேணும், பெட்டி தான் வேணும், நான் ஒரு பெட்டி மணிடா, இந்த சொல்லுவாங்க பெட்டி தாஸ் அப்படின்னு சொல்லி, அவர் கரெக்டாக தான் இருந்திருக்காரு. 12 வருஷமாக எந்த முடிவுமே அவர் எடுக்கலை. அவர் நிர்பந்திச்சு நான் செத்து போயிடுவேன், எனக்கு நீ கொல்லி வச்சிரியா கொல்லி வச்சிரியான்னு சொல்லி, அதை அன்புமணி பேசும்போது அப்படியே அந்த ஒரு மாடுலேஷன் பார்த்தீங்கன்னா அழுகிற மாதிரியே பேசுவார். நான் வந்து எல்லாம் எங்களுக்கு தெரியும், ஆனால் எங்கள்கிட்ட ஆட்சியும் அதிகாரம் எதுவுமே கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி அப்படியே அழுவார். ஏயா அழுகிற நீ பிஜேபியோட கூட்டணி வச்சா எப்படியா கொடுப்பா? நீ தனியாக நின்றுட்டு அந்த கேள்வி கேட்டால் பரவாயில்ல மக்கள்கிட்ட, நீ பிஜேபியோட சங்கி பயலோட கூட்டணி வச்சுக்கிட்டு சங்கி பயலுக நாட்டையே அழிச்சிக்கிட்டு இருக்கானுங்க, பல பல இக்கட்டான திட்டங்களை கொண்டு வந்துட்டு நாட்டை வந்து வீணாக குட்டிச்சவர் ஆக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சியோட கூட்டணி வச்சு எனக்கு வந்து ஓட்டே போட மாட்டீங்க, நான் வந்து பல திட்டங்களை வச்சுருக்கேன், நைட் 2 மணிக்கு எழுப்பி கேட்டால் கூட நான் எல்லா எந்தெந்த ஊரில் எந்தெந்த பிரச்சனைக்கு என்னால் சொல்ல முடியும் அப்படின்லாம் சீனை போட்டு பேசி பிரயோஜனம் இல்லாத அன்புமணி அவர்களே, நீங்கள் வந்து தனித்து நிற்கணும். அப்படி தனிச்சு நிற்காருனா கூட உங்கள் கட்சி கொள்கைக்கு ஓரளவுக்கு ஒத்து போகிற கொள்கையோட போய் கூட்டணி வைக்கணும். சம்மந்தமே இல்லாமல் சங்கி பயலோட போய் கூட்டணி வச்சா எப்படி நீங்கள் வந்து ஜெயிப்பீங்க? வீரவசனம் மட்டும் பேசுவீங்க அப்படின்னு தான் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. அதில் தான் நான் சீமான்லாம் சின்ன கருணாநிதி அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்தினது. அந்த நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மோடி, சின்ன அமித்ஷா பேசுறது மட்டும் அப்படியே பேசுறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த அன்புமணி எப்படி வந்து அமைச்சரானார் அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த கதை வந்து உடச்சு விட்டார். மொத்தமாக அன்புமணியோட அரசியல் வாழ்க்கையை முழிச்சு விட்டார் ஐயா ராமதாஸ். ஆமாம், வளர்த்த கடா மாறலப்பா, இது கட்சியை அழிக்கிறதுக்கு வேலை பார்க்குறாப்புல. 2024 போய் பிஜேபியோட கூட்டணி வைங்கிறாப்புல. அப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சா சங்கு தான், கட்சி அழிஞ்சு போயிடும். அதில் தான் ஐயா ராமதாஸ் வந்து விழிப்புணர்வு சொல்கிறாரு. அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் இவர் ஐயா ராமதாஸோட கொள்கைப்படி என்னவா, நான் வந்து என் கட்சியில் இருக்க யார் என்னோட குடும்பத்தை சேர்ந்தவங்க யார் கட்சியில் பொறுப்புக்கு வரமாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கார் இல்லையா. அதன்படி அன்புமணியெல்லாம் வேண்டாம், அவரெல்லாம் அமைச்சர் பதவி வேண்டாம், அவர் ஹெல்த் மினிஸ்டர் ஆகிறதுக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்துருக்காங்க. அங்கேயும் வந்து நிர்பந்தம், அங்கேயும் வந்து அன்புமணி காலில் வந்து விழுந்துடுறாரு, சௌமியா காலில் நான் வந்து அமைச்சராக என்னை வந்து அமைச்சராக்குங்க ஆக்குங்கன்னு ப்ரெஷரு. ஒரு பக்கம் ஜிகே மணியிலேருந்து ஆரம்பித்து எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அன்புமணி அமைச்சராகணும், அன்பு இவருக்கு விருப்பமே இல்லை, அன்புமணி அரசியலுக்கு கொண்டு வரணுங்கிற விருப்பமே ஐயா ராமதாஸுக்கு இல்லை. எல்லாம் நிர்பந்திச்சு சீரழிஞ்சு போச்சு. அந்த குடும்பமாக சேர்ந்து கட்சியை சீரழிச்சு ஐயா ராமதாஸுடைய கிரெடிபிலிட்டியை சீரழிச்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்ல வேண்டியிருக்குது. அதில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஐயா ராமதாஸ் அவர்களுடைய அந்த இது இவருக்கும் அன்புமணிக்கும் அண்ணன் சீமானுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கும்போது, என்ன 1000 கோடி கொடுக்குறேன் பிஜேபி வான்னு கூப்பிட்றான், அதிமுக நான் 2000 கோடிக்கு வான்னு கூப்பிட்றான், எதுக்குமே நான் போக மாட்டேன், நான் தனியாக நிற்பேன், நான் ஜெயிப்பேன், மக்களுடைய அங்கீகாரம் தான் எனக்கு வந்து முக்கியம், நான் சல்லித்தனமாக சங்கியரோட கூட்டணி போக மாட்டேன், திமுக அதிமுக கூட்டணி போக மாட்டேன் நிற்கிறார்ல கெத்தா, அதுதான் ஒரு அரசியல்வாதிக்கு அழகு. அதனால தான் சீமானோட கரங்களை நம்ம வந்து வலுப்படுத்துகிறோம்.
இப்போ இவர் வந்து இந்த மாதிரி நிர்பந்திச்சு தான் என்ன பண்ணியிருக்கு, இவருக்கு விருப்பமே இல்லை. ஆனால் அன்புமணி வந்து நான் அமைச்சராகணும் அப்படின்னு நிர்பந்திச்சு நிர்பந்திச்சு இவர் அமைச்சராயிருக்கார். அதுக்கப்புறம் இந்த தலைவர் கட்சிக்கு பாமக கட்சிக்கு தலைவர் எப்படி அன்புமணி ஆனாருன்னா அந்த கதையும் உடச்சி விட்டார். அதை கேட்டிங்கன்னா என்னடா இப்படியெல்லாம் வேலை பார்ப்பீங்களாடா, ஒரு கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த கட்சியோட தலைவராகிறதுக்கு இப்படியெல்லாம் அன்புமணி வேலை பார்த்துருக்காரா அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய வருது. அதாவது அதில் இந்த சௌமியா அவர்களுடைய அந்த ஒரு கேரக்டரைசேஷன் வந்து இப்போ தான் ஐயா ராமதாஸ் வந்து ரிவ்யூ பண்ணுறாரு. வேறு லெவல், அந்த நீலாம்பரி கேரக்டர் மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாட்ஜில் வந்து இருக்காராமா. சௌமியா வந்து நேராக போகிறாங்களாமா. போய் வந்து இந்த புதன்கிழமை, இன்றைக்கி புதன்கிழமை வச்சுங்களேன், புதன்கிழமை போய் பார்த்துட்டு அடுத்த புதன்கிழமை என்னுடைய கணவர் அன்புமணி தான் பாமக கட்சியோட தலைவராக இருக்கணும், ஒழுங்கு மரியாதையாக அவரை வந்து தலைவராக்கிருங்க அப்படி வந்து ஒரு மிரட்டல் தோணியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரே வாரம் தான் டைம், 8 நாள் தான் டைம். அதான் அப்போ ராமதாஸ் ஐயா கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ஒரு சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸில் வந்து ஒருத்தவங்க ஒரு மேனேஜர் வேலை பார்த்தாரு அப்படின்னா அவருக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லி அவருக்கு கொடுக்க வேண்டியெல்லாம் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி விட்டு தான் அந்த பதவிக்கு அடுத்தால போடுவாங்க. நீ ஒரு நாள் 8 நாள் டைம் கொடுத்து அதுக்குள்ளே நான் வந்து மண்டபம் ரெடி பண்ணிட்டேன், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், அப்போது நீ வந்து என் புருஷன் அன்புமணி ஆக்குன்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லி இவர் கேட்டிருக்காரு. ஆனாலும் பிடிவாதம், நீ வந்து ஆக்கி தான் ஆகணும், என்னுடைய கணவன் அன்புமணி தான் பாமக கட்சி தலைவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒத்த காலன் இருக்காங்க சௌமியா. அதுக்கப்புறம் இவர் வந்து ஜிகே மணி தானே தலைவர், 30 வருஷத்துக்கிட்ட இருக்கார். அவரை வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, என்னங்க பண்ணுறது அப்படிங்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஜோசியம் ஜாதகம்லாம் பார்த்துட்டு அவர் வந்து ராமதாஸ் சொல்லியிருக்காரு, ஜிகே மணி 1.5 மாதம் எனக்கு நேரம் சரியில்லை, அதனால் 1.5 மாதம் கழித்து நான் வந்து ராஜினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் ஜோசியக்காரனை பார்த்து சொல்லியிருக்காரு. உடனே வந்து ராமதாஸ் அன்பு சௌமியாட்ட கூப்பிட்டு 1.5 மாதம் ஆமாம் அப்படின்னோடனே சரி 1.5 மாதம் அப்படிங்கும்போது 1.5 மாதம் கழித்து அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமதியும் தலைவர் பதவி ஏற்றுக்கொண்டார். இந்த விஷயங்கள்லாம் அப்படி தான் நடக்குது. அதான் சொல்கிறாரு, தலைவர் பதவி ஏற்றுக்கிட்டு நான் ஆனந்த கண்ணீர்லாம் வடிச்சு இவன் கட்சியை வந்து முன்னோக்கி கொண்டு போவான். இப்போ 2020 எலெக்ஷனுக்கு முன்னாடி இவர் தலைவர் ஆகிறாரு, கட்சியை முன்னோக்கி கொண்டு போவான் அப்படின்னு சொல்லி பார்த்தா கட்சியை அழிக்கிறதுக்கு வேலை பார்க்குறாரு. இந்த மாதிரி கூட்டணியை காலில் விழுந்து அழுதுட்டாங்க இல்லையா, கூட்டணி பிச்சை உடனே வைக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் இவருக்கு ராமதாஸ் ஐயாவுக்கே தெரியாதாம்மா, பாரத் மாதா கி ஜே, பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லி சவுண்டு கேட்குதா. என்னடா யாரா வந்திருக்கான்னு பார்க்கும்போது அண்ணாமலை வந்துட்டாப்புல. அண்ணாமலை வந்து அண்ணாமலையோட அன்புமணி டீல் போட்டாப்புல 2024 எலெக்ஷனில். அதெல்லாம் சொல்கிறார். இந்த மாதிரி நான் சொல்கிற எதையுமே கேட்கல, எல்லாமே அது அதிக பிரசங்கத்தனமான முடிவு, அட்டூழியை வந்து பண்ணுறாரு. நான் ஒரு முடிவெடுத்து ஒரு கூட்டணி போய் மக்களுக்கு வந்து நல்லது செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவர் வந்து சங்கியரோட சகவாசம் வச்சுக்கிறாரு, சங்கியாவே மாறுறாரு. பாரத் மாதா கி ஜே அப்படிங்கிறதே எனக்கு பிடிக்காது. அவர் தெளிவாக சொல்கிறாரு, சங்கியோட நான் கூட்டணி வைக்க போகிறதில்லன்னு. ஆனால் அன்புமணிக்கு என்ன, எனக்கு தேவை பெட்டிடா, நான் ஒரு பெட்டி மணிடா, பேசுறது மட்டும் அப்படி பேசுவார். என்னை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையா அப்படின்னு சொல்லி, உங்களை யார் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறா, நீங்கள் சங்கியோட கூட்டணி வச்சுருந்தா அப்படி தான் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ நிறைய அட்டூழியங்கள் வந்து பண்ணி விட்ருக்காரு. அதான் இப்போ இந்த ஒரு உண்மை வந்து வெளியே வருது. ஐயா அன்புமணி அவர்களுடைய திருட்டுத்தனம் அம்பலமாயிடுச்சு அப்படிங்கிறது வெளியே வருது. அதான் சம்மந்தமே இல்லாமல் மாம்பழம் சின்னம் கிடச்சிச்சு எங்களுக்கு அப்படின்னு அதுக்கு ஒரு கதையை சொல்கிற சீமான் மாதிரி கதை சொல்கிறதுல அது என்ன மாதிரியான ஒரு கேலி கிண்டல் பார்த்தீங்கல்ல. இவரை நம்ம விமர்சிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆயிராது. சங்கியோட உங்க கூட்டணி வைக்கிறீங்க, சங்கி பயணிங்க, உங்களுக்கு வந்து வெக்கமான சூடு சொரணை அப்படிங்கிறது துளியும் இல்லையா அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு ஒரு நிமிஷம் ஆயிராது. ஒரு பக்கம் வந்து அதிமுகவோட வந்து கூட்டணி போகலான்னு சொல்லி பேசிட்டு அடுத்த பக்கம் போய் அண்ணாமலையோட காலில் இது பண்ணீங்களே அப்படிங்கிறது ஒரு நிமிஷம் ஆயிராது. நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு வன்னிய மக்களுக்காக உழைக்க போகிறீங்க, இதை சொன்னால் நாங்கள் நம்பணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணியோட அரசியல் வாழ்க்கையை ஐயா ராமதாஸ் அவர்கள் ஜீரோ ஆக்கிட்டார். அப்படி தான் ஆக்கணும். பிஜேபியோட கூட்டணி போய் கட்சியை ஜீரோ ஆக்கியிருப்பார். நல்ல வேலைக்கு ஐயா ராமதாஸ் அவர் 87 வயசையே வந்து அவர் அந்த வன்னிய மக்களுக்கு உண்மையாக இருக்கிறாரு. ஆனால் ராமதாஸ் அவர்கள் வன்னிய மக்களுக்கு துரோகத்தோட துரோகத்தோட துரோகம் பண்ணிருக்கார் அப்படிங்கிறதான் ஃபேக்ட்டு. உன் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.